வாசிங்க. அப்போஸ்தலர் 12:24 வாசிங்கள். அப்போஸ்தலர் 12:24.
தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
பர்னபாவும் சவுலும் தர்ம ஊழியத்தை நிறைவேற்றின பின்பு மார்க்கு என்னும் மறுபேர் கொண்ட யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமை விட்டு திரும்பி வந்தார்கள்.
நமக்கு என்ன தேவைன்னா அதுக்கு முந்தின வசனம் தான். தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று. இப்போ 6ஆம் அதிகாரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்க. சால்வ் பண்ண உடனே வசனம் சொல்லுது, வசனம் விருத்தி அடைந்து சீஷர்கள் தொகை பெருகிற்று. இப்போ அப்படியே போயிட்டே இருக்குது. 12ஆம் அதிகாரத்தில் அடுத்த பிரச்சனை ஒன்று வருது. அடுத்த பிரச்சனை வந்த உடனே இம்மிடியட்டாக கர்த்தர் ரியாக்ட் பண்றாரு அதுக்கு. அதான் ரொம்ப முக்கியம். நல்லா கவனிச்சு பாருங்க. இப்போ நம்ம ஒரு 3-4 விஷயம் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒரு விஷயம் நடந்த உடனே வசனம் பெருசாச்சு, வசனம் விருத்தி அடைந்தது, வசனம் பரம்பிற்று இப்படின்னு இருக்கும். இந்த வசனம் பரம்புறதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்கும். அதை கிளியர் பண்ணாதான் அது நடக்கும். வசனம் பரம்புறது அப்படின்னா அந்த வசனம் பரம்புவதற்கு போவதற்கு இதெல்லாம் பேரிகார்டு தடையாக இருந்திருக்கு. கர்த்தர் ரிமூவ் பண்றார். இப்போ அந்த 12ஆம் அதிகாரத்தில் 24வது வசனம் நீங்க வாசிச்சிங்க. அதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா 20வது வசனத்திலிருந்து அக்காலத்திலே ஏரோது அப்படின்னு ஆரம்பிக்குது. இந்த ஏரோதோடைய இஷ்யூ நடந்து முடியுது. நீங்க 1ஆம் வசனம் வாசிச்சிங்கனாலே ஏரோதுல தான் ஆரம்பிக்கும். 12:1 ஆரம்பிச்சிங்கனாலே ஏரோதுல தான் ஆரம்பிக்கும். ஏரோது பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறார். பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் யாக்கோபை கொலை பண்றார். அடுத்து பேதுருவை கொலை பண்ண பார்க்கிறார். இந்த இஷ்யூ போயிட்டு இப்ப ஏரோது ராஜவஸ்திரம் தரித்தவனாக சிங்காசனத்தில் உட்கார்ந்து கர்த்தருடைய வசனத்தை பேச ஆரம்பிக்கிறார். வசனத்தை பேச ஆரம்பித்த போது இப்பொழுது ஜனங்கள் சொல்றாங்க, இது என்ன சத்தம்? தேவனுடைய சத்தம். அப்பொழுது ஜனங்கள் இது மனுஷ சத்தம் அல்ல, இது தேவ சத்தம் என்று ஆர்ப்பரித்தார்கள். 22வது வசனம். இது வரைக்கும் கரெக்ட், பர்ஃபெக்ட். கர்த்தர் எவரையும் பயன்படுத்துகிறார். யாரை வேணா கர்த்தர் பயன்படுத்த தொடங்குறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய வசனம் பரம்பரத்துக்கு முன்னாடி ஒரு பேரிகார்டு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகிமை வந்துகிட்டே இருக்கு. அது கர்த்தர் பக்கம் போகாம தன் பக்கம் திருப்பக்கூடியவர்கள். கர்த்தருடைய பக்கம் போகாம தன் பக்கம் திருப்பக்கூடியவர்கள். இந்த தன் பக்கம் திருப்பக்கூடியவர்களுக்கு நியாய தீர்ப்பு அங்க வருது. கர்த்தருடைய வசனத்துல ரெண்டு காரியம் உண்டு. நம்ம எல்லாம் நினைக்கிறபடி அது இருபுறம் கருக்குள்ள பட்டயம்னு இருக்குது இல்லையா? இருக்குல்ல, இருபுறம் கருக்குள்ள பட்டயம். ஒரு புறம் என்ன செய்யுது? இருபுறம் கருக்குள்ள பட்டயம்னா ஒரு பக்கம் ஒரு ஆளை அது என்ன செய்யுது? வெட்டுது. அப்ப இந்த பக்கம் என்ன செய்யும்? நம்மளை என்ன பண்ணும் அது? நீங்க வெட்டுப்பீங்களா? அப்படி நம்மளை அது வெட்டுமா? அப்போது அந்த பக்கத்தையும் வெட்டிக்கிட்டு இந்த பக்கத்தையும் வெட்டுக்குமா? அவருடைய அர்த்தம் அது இல்லை. ஒரு பக்கம் நியாய தீர்ப்பு, அவர்களை வெட்டுகிறது, ஒரு பக்கம் நியாய தீர்ப்பு, ஒரு பக்கம் சுத்திகரிப்பு. இந்த பக்கம் இருக்கிறது நமக்கு நாமே நியாய தீர்ப்பு கொடுக்க மாட்டோம், அதுக்கு பேர் தற்கொலைன்னு பேர். அப்போ இந்த பக்கம் அதை எதுக்கு வச்சிருக்கிறாருன்னா, ஊன அணுக்களை அது ஊட உருவுகிறது, உருவி போய் சரி பண்ணுது. இப்போ டாக்டர் கத்தி எடுக்கிறதுக்கும் யுத்தத்தில் ராஜா கத்தி எடுக்கிறதுக்கும் என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்கு. அங்கே ராஜா எடுக்கிறது யுத்தம், மரணத்தை கொண்டு வரும். இங்கே இது மரணத்திலிருந்து மீட்கும். இதே கத்தி. ஒரு புறம் கருக்குள்ளது எதுக்கு? நியாய தீர்ப்பு. ஒரு புறம் கருக்குள்ளது எதுக்கு? சுத்திகரிப்பு. என் பக்கம் இருக்கிறது சுத்திகரிக்கிறது, அந்த பக்கம் இருக்கிறது நியாய தீர்ப்பு. இது எதுக்காக இருபுறம் கருக்குள்ளதுன்னா, அடுத்தவனை மட்டும் வெட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, என் பக்கமும் அது என்ன செய்யணும்? சுத்திகரிக்கணும். இங்க ஏரோதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, புகழ் வருது. ஒரு கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஆண்டவர்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? ஒருத்தனை பிடிச்சிட்டா ஆண்டவருக்கு அவர் ஆசீர்வதிக்கிற மெத்தட் இருக்கு பார்த்தீங்களா, அது அப்படியே அப்படி இருக்கும். அப்படி அள்ளி விடுவார். வானத்தின் பலகணியை திறக்கிறாருன்னு இருக்குல்ல, இருதயத்துக்கு ஏற்றவனை கண்டுட்டாரு, கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்களேன், அதெல்லாம் கணக்கே பார்க்க மாட்டார் நம்ம ஆண்டவர். சில நேரத்தில் அப்பா பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு, அதாவது நல்ல மார்க் எடுத்து ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா பிள்ளை கேட்கறத விட அதிகமாக என்ன செய்வார்? வாங்கி கொடுப்பார். பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை செய்யும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதா செய்வது அதிக நிச்சயம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாலமோன் வந்து ஞானத்தை தான் கேட்டான். அந்த கேள்வி அவருக்கு என்னவாயிருச்சு? அந்த ஜெபம் பிடிச்சிருச்சு. உடனே சொல்றாரு, என்ன ஞானம் அதையும் கொடுக்குறேன், கேளாத ஐஸ்வர்யம் தரேன் வச்சுக்கோ அப்படிம்பார். ஆபிரகாம் கிட்ட கேட்பார், ஆபிரகாம், ஆண்டவரே இந்த தேசத்தை எனக்கு எப்போ தருவீங்க, எவ்வளோ தருவீங்க? உடனே ஆண்டவர் சொல்வார், தேசத்தின் நீளம் அகலம் எந்த மட்டுமோ அந்த மாதிரி நட அப்படிம்பார். அவர் ஏந்திரிச்சு கானானை நடப்பார். நடந்து முடிஞ்ச உடனே கர்த்தர் சொல்வார், எல்லையை நோட் பண்ணிக்க அப்படிம்பார். சரி ஆண்டவர், என்ன எல்லை? ஐப்ராத் நதி முதல் கொண்டு எகிப்தின் நதி வரைக்கும். இவர் எங்க இருக்கிறார் தெரியுமா? இஸ்ரவேல்ல இருக்கிறார், கானானுக்குள்ள. கானான்ல எவ்வளோ நடந்தோ அதானே தரணும், அதான மெத்தடு. கொடுக்கும்போது எப்படி கொடுப்பார் தெரியுமா? 15ஆம் அதிகாரம் 18ஆம் அதிகாரம் ரெண்டுத்துலையும் இருக்கும். நீங்க போய் வாசித்து பாருங்க. 13ஆம் அதிகாரம் 15ஆம் அதிகாரம் ரெண்டுத்துலையும் இருக்கும். நீங்க அப்புறம் வாசித்து பாருங்க. ஆதியாகமத்தில் ஆண்டவர் சொல்வாரு, ஐப்ராத் நதி முதல் கொண்டு எகிப்தின் நதி வரைக்கும் அள்ளி கொடுக்குறாரு. ஈராக்கா எடுத்துக்கோ, சிரியா எடுத்துக்கோ, லெபனான் எடுத்துக்கோ, இந்த பக்கம் ஈஜிப்ட்ல பாதி எடுத்துக்க. ஆண்டவரே கானான் தானே நடந்த, வச்சுக்க. அதான் நம்ம ஆண்டவர். ஆசீர்வதிக்க ஆரம்பிச்சார்னா இடம் கொண்டு போகாத மட்டுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி ஆசீர்வதிப்பார். இப்போ அந்த தேவன் அப்படிதான் இருக்கிறார். அவர்கிட்ட எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடிக்கடி நாங்கள் சகோதரர்கள் வண்டியில் போகும்போது பேசுவோம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வந்ததுக்கு ஒன்றும் பெருசாக பவுல் மாதிரிலாம் தியாகம் பண்ணிடல இங்கே யாரும். பட்டணம் தோறும் அடி வாங்கி சும்மா கடல் மேலே 14 நாள் இருந்து பசியோ பஞ்சமோ பட்டயமோ நிர்வாணமோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வேலையை விட்டுட்டு ஊழியத்தை கூப்பிட்டாருன்னு வந்தேன், அவ்வளோதான். அதுக்கு என்ன எவ்வளோ அழகாக வச்சிருக்கிறாருன்றீங்க. சந்தோஷமாக வச்சிருக்காரு, நிம்மதியாக வச்சிருக்காரு. இன்னைக்கு வேலை பார்க்குறவங்க எவ்வளோ பெரிய நாட்டில் எங்கே வேணால் வேலை பார்க்கட்டும், ஒர்க் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒன்று இருக்கு, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஜாப் என்வாயர்மெண்ட்னு ஒன்று இருக்குது நம்மளை சுற்றி இருக்கிறது. இது அத்தனையும் ஊழியத்தில் மட்டும்தான் 100% சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கட்டும், என்வாயர்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் அற்புதமாக இருக்கும். போதாததுக்கு நமக்கு என்ன தேவையோ கர்த்தர் அதை கொடுக்குறார், ஆசீர்வதிக்கிறார், குறையில்லாமல் வச்சிருக்கிறார். அந்த அளவுக்கு கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதான் நாங்கள் பேசிட்டு வருவோம், நம்மளெல்லாம் இவ்வளோ ஆசீர்வதிக்கிறாரு. பரலோகத்தில் போய் பவுல் பக்கத்தில் உட்காந்தா பவுல் நம்மளை எப்படி பார்ப்பான்? அப்படியே பார்ப்பான். நாம போய் அவங்ககிட்ட சொல்ல முடியுமா மிகுந்த உபத்திரவத்திலிருந்து? அப்படி திரும்பி பார்ப்பான், தம்பி என்ன உபத்திரவம்? இல்லை டோல்கேட்டில் 3 மணி நேரமாக நின்றுட்டு இருந்தோம். அவன் சொல்லுவான், கடல் மேலே 14 நாள் அந்த போடா, ஏஞ்சி போய் பின்னாடி உட்காரு போ அப்படிம்பா. விளையாட்டுக்கு சொல்கிறேன், அவனோட கம்பேர் பண்ணால் நமக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலும் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிச்சு சந்தோஷப்படுறாரு. சரி, அவன் அன்னைக்கு ரோடு போகிறதுக்கு கஷ்டப்பட்டான், நல்ல ஹைவேஸ் போட்டு வச்சுட்டு போயிருக்காரு பவுலு. நம்ம அதுக்கு மேலே வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாம் நம்ம ஆளுங்க தான், நம்ம அண்ணங்க போட்டு வச்சுட்டு போனது தான் அப்படிங்கிற மாதிரி தான். அதுக்கு சொல்கிறேன், அந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். ஆனால் அந்த ஆண்டவர் விரும்புறது ஒன்று என்ன தெரியுமா? இவ்வளவும் கொடுக்குறேன், ஆனால் மகிமையை மட்டும் நான் யாருக்கும் தர மாட்டேன். மகிமை என்னுடையது, அது என் பக்கம் கொடுக்கணும். ஆண்டவர் ஒரு வசல ஆசீர்வதிக்கும் போது இந்த கனம் மகிமை எல்லாம் நம்மளை சுற்றி வரும். வரும்போது அதில் தேனை எடுத்து டேஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு டிராப் கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணிடக்கூடாது. மண்டையில் கொஞ்சம் கூட ஏறக்கூடாது. யாராவது வந்து சொல்லுவாங்க நல்லா பிரசங்கம் பண்றீங்கன்னு, கர்த்தருடைய கிருபைன்னு ஓடி போயிடணும். நான் இரவு முழுவதும் தேவ சமூகத்தில் ஆண்டவர் பாப்பார், தம்பி என்ன பேச்சு வேற மாதிரி போகுது. வந்து சொல்லுவாங்க, நீங்க ரொம்ப நல்லா பாடினீங்க அப்படின்னு. நான் 5 வயசுலேருந்தே சாதகம் பண்றேன். அப்படியே பரலோகம் பார்த்துட்டு இருக்கோம். ஓ, சாதகம் பண்றீங்களா நீங்க? தம்பி நீங்க கிட்டார் வாசிச்சா ஒரு தேவ பிரசன்னம் இருக்கு அப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க. அப்படியே ஆண்டவர் பாப்பார், எப்படா என் பேரை சொல்லுவ, எப்ப என் பேரை சொல்லுவ? நல்லா கவனிங்க, நமக்கு நல்ல குரல் இப்ப இருக்கே, இது தகர டப்பா மாதிரி மாறத்துக்கு 10 நிமிஷம் ஆகாது. நான் சொல்றேன் உங்களுக்கு, கரகரகரன்னு மாறத்துக்கு 10 நிமிஷம் ஆகாது. அந்த நேரத்தில் எவனா ஒருத்தன் வந்து அண்ணாச்சி பழத்தையும் ஐஸ்கிரீமையும் கொடுத்துட்டு போனான்னா கதை முடிஞ்சுச்சு, வேலை முடிஞ்சுச்சு. அதான் சொல்கிறேன், நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் நம்ம ஊரில் இருக்கிற கிளைமேட்டுக்கும் வெளியே இருக்கிற டஸ்ட்டுக்கும் நாமெல்லாம் இன்னும் நல்ல குரலோடு இருக்கிறோம்னா அது பியூர் கர்த்தருடைய கிருபை மட்டும். நிஜமாதான். நீங்கள் வெளியே போயிட்டு போய் முகத்தை கழுவுங்க, கருப்பு மேக்கப் போட்ட மாதிரி தண்ணி வருது. என்ன இவ்வளோ கருப்பாக இருக்குதே அப்படின்னா அவ்வளோ டஸ்ட்டில் பாதியும் உள்ளே போயிருக்குமா இல்லையா? கொஞ்சமாவது உள்ளே போயிருக்குமா இல்லையா? மூக்கு வழியா வாய் வழியா? இதையெல்லாம் தாண்டி நம்ம நல்லா பாடுறோம்ல.
சினிமாவில் பாடுறவங்க அதுக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க, போய் அதுக்குன்னு தனியாக ப்ராக்டிஸ் எடுத்து குரலை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு நாள் சினிமாவில் பாடுற ஒருத்தரை பற்றி போட்டிருந்தாங்க. அவர் ஐஸ்கிரீம் சாப்பிட மாட்டாராம், ரொம்ப சூடாக சாப்பிட மாட்டாராம், ரொம்ப சில்லுன்னு சாப்பிட மாட்டாராம், வெத வெதன்னு தான் சாப்பிடுவாராம், சூடான பாடி ஹீட் ஆகிற பொருட்கள் சாப்பிட மாட்டாராம். அவர் குரலை மெயின்டைன் பண்ணுறாராம். நம்மளை யோசித்து பாருங்க, எது கிடைக்குதோ மிஷின் போட்டு அரைக்கிற மாதிரி மொத்தத்தையும் அரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். அது டைமும் கிடையாது. காலையில் கொடுத்தாலும் சாப்பிட்றோம், மத்தியானம் கொடுத்தாலும் சாப்பிட்றோம், நைட்டு 12 மணிக்கு யாராவது வீட்டுக்கு அல்வா வாங்கிட்டு வந்தால் ஒரு பீஸ் சாப்பிட்டு தான் படுக்கிறோம். தூக்கம் வர மாட்டேங்குது, வாங்கிட்டு வந்தாங்களே. ஏன்னா நாளைக்கு காலைல மிச்சம் இருக்குமோ இருக்காதோ தெரியாது. ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க நமக்கு முன்னாடி எழுந்திரிக்கிறாங்க. அதனால் எதுக்கும் ஒரு பீஸை சாப்பிட்டே படுத்துருவோம். இவ்வளத்தையும் தாண்டி நம்மளை பத்திரமா குரலை பார்த்துருக்கிறாரு, பேச்சை பார்த்துருக்கிறாரு, எல்லாத்தையும் வச்சிருக்கிறாரு. இதில் 1% கன மகிமை கூட நமக்குரியது அல்ல, 100% தேவனுக்குரியது. எப்ப நீங்க தேவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ கன மகிமைய, இந்த வசனம் நடக்கும். வாசிங்க 12:24.
தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று.
வளர்ந்து பெருகிக்கிட்டே இருக்கும். கர்த்தரை உயர்த்த உயர்த்த, ஏன்னா கர்த்தர் தான் வசனம். கர்த்தருக்கு மகிமை கொடுக்க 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 1% கூட நீங்க எடுக்காதீங்க, 1% கூட எடுக்காதீங்க, எந்த பர்சன்ட் எடுக்காதீங்க, எல்லாமே கர்த்தரது தான். பேசுறது இப்போ பேசுறது கர்த்தருடைய கிருபையில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். நான் ரொம்ப கர்த்தரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஒரு விஷயத்துக்கு. என்னன்னா, எனக்கு பாட வராது. நான் பாடினா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா 3 வாசல் இருக்குது, எப்படி கிளம்பிடுவீங்க அத்தனை பேரும். ஒருத்தர் வந்து நம்மளை கவுக்கிறதுக்கு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நீங்கள் ஏன் பிரதர் பாடக்கூடாதுன்னாரு. ரொம்ப சந்தோஷம், பிரைஸ் the Lord. நம்மளை கவுக்கிறதுக்கு ஒரு ஆள் பிசாசு அமைச்சிருக்கான்னு நினச்சிக்கிட்டேன் நான். நான்லாம் பாடினா என்னத்துக்காகும்? நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? ஆண்டவர் பேசுகிற வேலையை கொடுத்துருக்கிறார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 19 வருஷமாக இதை செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பேசுகிற வேலையை இந்த ஒரு 19 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறோம் ஊழியத்தை. இதில் நான் பேச முடியாமல் மீட்டிங் கேன்சல் ஆனதுன்னு ஒன்று கூட கிடையாது இது வரைக்கும். ஃபீவர் வந்துச்சு, தொண்டை பிடிச்சிச்சு, பேச முடியல, தொண்டை கரகரப்பாயிருச்சு, இல்லை தொண்டை கட்டிக்கிச்சு, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அப்படி இது வரைக்கும் கர்த்தருடைய கிருபையினால் சொல்கிற ஒரு மீட்டிங் கூட கேன்சல் ஆனதே கிடையாது. கொரோனாவில் கேன்சல் ஆச்சு, அது வேற விஷயம். எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? கிட்டத்தட்ட 19 வருஷமாக ஏறக்குறைய எல்லா வாரமும் எங்கேயோ ஒரு இடத்துல பேசுகிறோம், நடுவுலையும் பேசுகிறோம். இவ்வளவும் பேசுவதற்கு பரலோகம் கிருபை பாராட்டி இருக்கிறது, நான் அல்ல. ஏன்னா இவ்வளோ பேச முடியாது திடீர்னு நடுவில். ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கு போகிறோம், ஒவ்வொரு ஊர் தண்ணியை குடிக்கிறோம், அந்தந்த ஊரில் தண்ணியில் குளிக்கிறோம், அங்கே கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்றோம். கனடாவுக்கு போனால் அங்கே யூகேக்கு போனால் அங்கே 1 டிகிரி 2 டிகிரி செல்சியஸ், கனடாவுக்கு போனால் 10 டிகிரி, நார்வேக்கு போனால் 0 டிகிரி, அப்படியே சவுதி அரேபியாவுக்கு கூப்பிடுவாங்க 42 இருக்கும். உச்ச சூடு. இங்கே பயங்கர குளிர் அங்கே இருக்கும். இப்படி எல்லா கிளைமேட்டு எல்லா சாப்பாடு. ஸ்ரீலங்காவுக்கு போனோம்னா காரத்தினுடைய உச்சம். இந்த பக்கம் போனோம்னா காரம் உப்புனா என்னன்னே தெரியாது ஐரோப்பா பக்கம். அதையும் சாப்பிட்றோம், இதையும் சாப்பிட்றோம், எல்லாமே சாப்பிட்றோம். சிலர்லாம் சொல்லுவாங்க பார்க்கும்போது, எனக்கு எங்கள் வீட்டை தவிர வேறு எங்கே படுத்தாலும் தூக்கம் வராதும்பா. சிலர் சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா, நமக்கு எங்கே படுத்தாலும் வரும். ட்ரெயின்லேயும் வரும், ஃப்ளைட்லேயும் வரும், வண்டியிலையும் வரும், வீட்லேயும் வரும். கிருபை தான் சொல்கிறேன் நான். ஏன் தெரியுமா? நான் தூங்காமல் இருந்தால் என்ன ஆகும்? உடம்பு கெட்டு போகும். ஆனால் கர்த்தர் அந்த நித்திரையை அழிச்சிருக்கிறார். எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் ஏற்றுக்கும்படி வைக்கிறார். எந்த தண்ணி குடித்தாலும் ஏற்றுக்கொள்ளும்படி வைக்கிறார். அவ்வளவும் 100% கிருபையே. அன்னைக்கு ஒருத்தரோட போயிட்டு இருந்தேன் ட்ரெயினில். அவர் என்ன கேட்டார், இந்த பக்கம் உட்கார முடியுமான்னாரு. ஏன்? ட்ரெயின் இப்படி போகும்போது உட்காந்தா எனக்கு வாந்தி வரும்னாரு. அதாவது அவர் இப்படி உட்காந்துருக்காரு, ட்ரெயின் ஆப்போசிட்டாக போகிற மாதிரி இருக்கு அவருக்கு. அப்படி உட்காந்து அவருக்கு என்ன வருமா? வாந்தி வரும். நான் சொன்னேன், வந்துருங்க வந்துருங்க, இப்படி உட்காருங்க, எடுத்துட்டு போறீங்க. ஒரு சிலர் இருக்காங்க ட்ரெயினில் போனால் வாந்தி வரும். சிலருக்கு காரில் போனால் ஹில்ஸ் ஏறினா வாந்தி. ஒவ்வொரு யூட்டனுக்கும் எடுத்துக்கிட்டே போவான். ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் குவாக்கமாக வண்டி நிற்கும். அடுத்த ஹேர்பின் பெண்டு குவாக்கமாக வண்டி நிற்கும். நிஜம் நான் சொல்றது. நம்ம ஒரு பக்கெட்டோட போனால் நல்லது, வண்டி நிற்காம போனோம்னா. இதில் எதுவும் நமக்கு இல்லை. அதுவே எவ்வளோ பெரிய கிருபை பாருங்க, இல்லையா? மலை மேலே ஏறினா வாந்தி எடுக்கிற ஒரு குரூப் இருக்கு. அப்புறம் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், எனக்கு பெட்ரோல் ஸ்மெல்லே ஆகாதுன்னாரு. அப்புறம் எப்படி வெளியே போகிறது? அவன் சொல்றாரு, எனக்கு பெட்ரோல் ஸ்மெல்லே ஆகாதுங்க. ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord. நமக்கு எல்லா ஸ்மெல்லும் ஆகும். பெட்ரோல், டீசல், கெரோசின். இப்போ நம்ம எந்த ஸ்மெல்ல இருக்கிறோம் நமக்கே தெரில. நிறைய நேரத்தில் மூக்கு அடைச்சி வச்சுடுவாரு. தேவையில்லாத ஸ்மெல்லெல்லாம் நம்ம பார்க்க வேணாம். எதுக்கு சொல்கிறேன்? 100% கிருபையில் நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இதில் மகிமையை எடுப்பதற்கு நமக்கு எந்த வேலையும் இல்லை. மகிமையை கர்த்தர் பக்கம் திருப்பிக்கிட்டே இருங்க, வசனம் பெருகி கொண்டே இருக்கும். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் மகிமையை எடுத்தீங்கன்னா நியாய தீர்ப்பு வரும். வசனத்தினுடைய இன்னொரு பகுதியை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவனுக்கு முன்பாக தன்னை உயர்த்தி தன்னை கனப்படுத்தும் போது சட்டையை கிழிச்சுக்கணும். என்ன செஞ்சிடணும்? சட்டையை கிழிச்சிடணும். குதிரை மேலே சேரட் வண்டியெல்லாம் உட்கார வச்சு ஐயா வாங்க ஐயான்னு கூப்பிடும் போது குதிரையை ஓட்டி விட்டு நம்ம நடந்து போனோம். ஆலன் என்ன ஆலன் பி அப்படின்னு சொல்லி பிரிட்டிஷ் ஒரு இவர் இருந்தார். 1918 பிரிட்டிஷ் தளபதி. அவர் தான் முதலாம் உலக யுத்தத்தை எருசலேமை ஜெயிச்சவர். ஜெயிச்சுட்டு எருசலேமுக்குள்ளே நுழையிறார். அப்போல்லாம் குதிரை தான். குதிரைக்குள்ளே வராரு. எருசலேமுடைய அந்த கேட்டுக்குள்ளே வந்த உடனே குதிரையை விட்டு இறங்கிட்டார். இப்போவும் அந்த ஃபோட்டோ இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். ஜெனரல் ஆலன் பியோடைய ஃபோட்டோ இருக்கும். எல்லாரும் குதிரையில் வருவாங்க, ஆலன் பி மட்டும் நடந்து வருவார். அந்த கேட்டுக்குள்ளே வரும்போது இறங்கி நடந்து வந்தார். அப்போ எல்லாரும் கேட்டாங்க, ஏன் நடந்து நடந்து வரீங்க, ஏன் இறங்கிட்டீங்கன்னு. ஆலன் பி சொன்னார், இந்த கேட்டு வழியா என் இயேசு மட்டும் கழுதையில் ராஜாவாக வந்தார், அவர் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்கிறது, நான் நடந்து வருவேன் என்று சொன்னார். அதுதான் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துதல். இயேசு எப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தாரு. ஆனா நான் இன்னைக்கு நடந்தாலும் நான் நடந்தான் போவேன், நான் கழுதை மேலே வரமாட்டேன், குதிரை மேலே வரமாட்டேன். அது கர்த்தருக்குரியது. அந்த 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 ஒரு பொருத்தனை இருக்கு பாருங்க, அந்த கணம், அதை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எல்லா சூழ்நிலையிலும் கொடுக்கணும். வீடு ரொம்ப அழகா கட்டியிருக்கிறீங்களே, இது ஆக்சுவலாக என்னுடைய பிளான் தான். கிச்சனை ரொம்ப அழகா வச்சிருக்கிறீங்களே, எங்க அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தது. பார்த்தா மறுநாள் பூனை போய் மொத்தத்தையும் கீழே கொட்டி இருக்கும். இதுவும் அம்மா சொல்லி கொடுத்தது, பூனையோடைய அம்மா. யாராவது ஏதாவது சொன்னாங்களா, சோத்திரம், ஏதோ கர்த்தருடைய கிருபையில் அப்படின்ட்டு போயிடணும். அங்கே எங்கேயாவது என்ன செய்யக்கூடாது, நூல் அளவு கூட மகிமையை உள்ளே நுழைச்சிடக்கூடாது. அப்படியே ஓடணும்னா கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டு கொண்டே இருக்கும். கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.